ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருமே பௌர்ணமி நன்னாள். பௌர்ணமின்னாவே நம்மளுக்கு வந்து குபேர வழிபாடுங்கிறது முக்கியமாக இருந்தே ஆகணும். அதில் குபேர பூஜை செய்கிறவங்க எப்போதுமே நம்ம தேர்ஸ்டே அன்னைக்கு ஈவினிங்கில் செய்வோம். 6 to 7 அந்த மாதிரி டைமிங்ஸில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை குபேர பூஜை செய்வது நம்மளுடைய பழக்கம். ஆனால் இன்றைக்கி பௌர்ணமினால் இன்றைக்கி அழகான ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருக்கிறதுனால இன்றைக்கும் குபேர பூஜை பண்ணலாம். அதற்கு நாங்கள் வச்சுருக்கிறது ஒரு 108 5 ரூபாய் காயின் வச்சுருக்கோம். அதை வச்சு குபேரன் போற்றி வந்து ஒரு புக்கு இருக்குது, அதில் 108 இருக்கும். அதை வச்சு குபேரனுக்கு பூஜை பண்ணுவோம். சப்போஸ் உங்கள்கிட்ட அந்த மாதிரி 108 5 ரூபா காயின் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் அச்சதை அல்லது பூ அதை எடுத்துகிட்டு நீங்கள் அதில் வந்து அர்ச்சனை பண்ணலாம். முக்கியமாக இன்றைக்கி வந்து சுவாமிக்கு வைக்கையில் நம்ம வந்து தண்ணி வைப்போம். அதாவது அந்த செம்பு கலசத்தில் தண்ணி வைப்போம். அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் துளசி போட்டு வச்சா இன்றைக்கி அவ்வளோ ஒரு விசேஷம். இதையும் நம்ம கண்டிப்பாக வைங்க. கண்டிப்பாக வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து எப்போதுமே சனிக்கிழமை தான் வைக்கணும்னு இல்லை. இன்றைக்கி புரட்டாசி 1ங்கிறதுனால இன்றைக்கி வந்து நம்ம பெருமாளை கொஞ்சம் மல்லிகைப்பூ இருந்தால் கூட அது நல்ல வாசமாக நல்லாயிருக்கும். பச்சை கற்பூரம் நல்லாயிருக்கும். அதை விட கொஞ்சம் மல்லிகைப்பூ கிடச்சிச்சின்னா அந்த தண்ணியை வந்து கடவுளுக்கு வந்து நம்ம வைக்கலாம். அந்த மாதிரி வந்து குபேர பூஜை வந்து செய்யுங்க. நம்ம பூவில் போட்டு மல்லிகைப்பூவில் செய்யலாம். மல்லிகைப்பூவும் இல்லை அப்படின்னாக்கா அட்சதை மஞ்சள் கலந்த அந்த பச்சரிசியில் மஞ்சள் கலந்த அட்சதை போடுவோம் பார்த்திங்களா, அதில் வந்து ஒரு 108 தடவை. இல்லை எனக்கு புக்கு இல்லை, 108 போற்றி இல்லை அப்படின்னு சொன்னேன்னா ஓம் குபேராய நமக அப்படின்னு சொல்லி ஒரு 108 தடவை சொல்லலாம். அதேமாதிரி மகாலட்சுமியும் இன்றைக்கி வணங்கக்கூடிய ஒரு நாள். அந்த மகாலட்சுமியை வணங்கினோம். இந்த மாதிரி குபேரன் மகாலட்சுமியெல்லாம் வணங்கினோம்னா, பூஜையெல்லாம் செஞ்சோம்னா இந்த பௌர்ணமியில் நம்மளுக்கு வந்து நிறைய அதாவது நம்மளுக்கு நிறைய ஐஸ்வர்யம் சேரும், நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தீரும், ஒரு நல்ல வீட்லேயும் ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். எல்லாருமே வந்து இன்றைக்கி மறக்காமல் இந்த குபேர பூஜையை செய்யணும். செஞ்சிங்கன்னா ரொம்ப அற்புதமான நாள். இந்த நாளில் செஞ்சிங்கன்னா நல்லா உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கி பண கஷ்டமெல்லாம் போயிடும், கடன் நீங்கிரும், நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்காக நீங்கள் இன்றைக்கி குபேர பூஜை பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நீங்கள் இதை பற்றி சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.